வணக்கம் மக்களே, GK Talks அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் தான் பார்க்க போறோம். அதாவது இந்த நாடு உருவாகி 95 வருடங்கள் ஆயிற்று. இந்த 95 வருடங்களில் ஒரு குழந்தை கூட அந்த நாட்டில் பிறக்கல. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எந்த நாடு, நாட்டை பற்றிய முழு விபரத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது வேற எந்த நாடு இல்லைங்க, நம்ம Vatican city தான். போப்பாண்டவர் ஆட்சி புரியும் இந்த வாட்டிகன் நகரம்னு சொல்லுவாங்க. இது வந்து தனியாக பிரிஞ்சது வந்து 1929ஆம் ஆண்டு தான் தனியாக நாடாக உருப்பெற்று தன்னாட்சியுடன், அதாவது ராஜாங்களாம் ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி Vatican city வந்து தன்னாட்சியுடைய ஒரு சுதந்திர நாடு தான். நாட்டோட அரசியல் தலைவர், பிரதமர், ராஜா எல்லாமே போப்பாண்டவர் தான். அதிகாரப்பூர்வ உறைவிடம், அலுவலகம், தூதரகம் எல்லாமே அந்த அரண்மனை தான். அதை வந்து திரு தூதரக அரண்மனைன்னு சொல்லி அழைக்கிறாங்க. இது கத்தோலிக்க கிறிஸ்தவத்தின் தலைமை மையமாகவே இந்த வாட்டிகன் நகரம் திகழ்கிறது. மொத்த பரப்பளவு 44 ஹெக்டேர், அதாவது 108.7 ஏக்கர் தான். இதோட மக்கள் தொகை எவ்வளவுனா 2024 இப்போதைய விவரம் வந்து மொத்தத்துக்கே வந்து அங்கே 526 பேர் தான் வாழ்றாங்க. இதுதான் உலகத்திலேயே மிக குறைந்த பாப்புலேஷன் கொண்ட, மிக குறைந்த அளவு கொண்ட நாடு. இது ஏன் குழந்தையே பிறக்கல? அதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அது என்னன்னா, இங்க வந்து எந்தவித ஹாஸ்பிட்டலுமே கிடையாது. ஹாஸ்பிட்டலே இல்லாதனால தான் இங்க எந்தவித குழந்தையும் பிறக்கல. வாழுற மக்களுக்கு வந்து நிரந்தர குடியுரிமை கிடையாது. அங்க ஒருத்தவங்க கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா அங்க இருக்க அந்த மக்களை வந்து ரோம் நகர்ல உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு தான் அவங்க கூட்டிட்டு போவாங்க. இங்க கண்டிப்பா குழந்தை பெத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுல சட்டமே இருக்குது. ஏன்னா அங்க ஹாஸ்பிட்டல் இல்லை, ஹாஸ்பிட்டல் இல்லாதனால குழந்தை பிறந்து ஏதாவது ஆபத்து ஏற்படுன்றதுக்காக இங்க கண்டிப்பா குழந்தை பெத்துக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கன்சீவா இருக்கிறவங்க அந்த குறிப்பிட்ட டைம் வந்த உடனே அவங்க அம்மா வீடோ இல்லை எந்த கண்ட்ரில அவங்க இருக்காங்களோ அங்கே வந்து இவங்க கண்டிப்பாக போயிடணும். அப்படி இல்லைன்னா ரோம் நகரில் உள்ள ஹாஸ்பிட்டலில் போய் தான் அவங்க ஸ்டே பண்ணி குழந்தை பிறந்துற வரைக்கும் அங்கே தான் அவங்க இருக்கணும். குழந்தை பிறந்து அவங்க கொஞ்சம் ஆரோக்கியமானதுக்கு அப்புறம் தான் இவங்க மறுபடியும் வாட்டிகன் சிட்டிக்குள்ளே அலோவே பண்ணுறாங்க. இதை வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்கள் இல்லாத காரணத்தினால்தான் இந்த 95 வருடங்களா அங்கே எந்த ஒரு குழந்தையுமே பிறக்கவில்லை. அங்கே உள்ள வேலைவாய்ப்புகள், அங்கே உள்ள வருமானம் என்னன்னா, அந்த வாட்டிகன் நகருக்கு வர்ற, வாட்டிகன் சிட்டிக்கு வர அங்கே உள்ள அருங்காட்சியகம் மற்றும் அலுவலகங்கள், நாணயங்கள், பதக்கங்கள் போன்ற சுற்றுலா பரிசு விற்பனை மூலமாக தான் அவங்களுக்கு வந்து வருமானமே வருது. அது மட்டும் இல்லாமல் வேத தொழிலாளர்கள் வருமானம் சொல்லி அங்கே வழங்கப்படுகிறது. உள்ள என்னென்ன துறைகள் இருக்குன்னா, அச்சுத்துறை இருக்கு, பளிங்குக்கல் உற்பத்தி செய்யப்படுறாங்க, அப்புறம் ஊழியர்களின் சீருடை, அங்க கத்தோலிக்க திருச்சபைக்குரிய சீருடைகளாம் உற்பத்தி செய்யறதும் அங்கதான்.
அங்கே உள்ள IROல தான் உலகளாவிய நிதி நடவடிக்கைகள் எல்லாம் நடக்குது. அதோட நாணயங்கள் வந்து யூரோ. வாட்டிகன் சிட்டியில் வந்து ஒரு பிரைவேட் போலீஸ், அதாவது பிரைவேட் செக்யூரிட்டி தான் இருக்குது. அவங்கள வந்து பிரைவேட் போலீஸை வந்து ஸ்விஸ் ஸ்குவாடுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்டை நாடுகளை சுற்றி கண்காணிக்கிறதுக்காக அங்கே ஒரு பெரிய தொலைநோக்கி வச்சு சுற்றி எல்லாத்தையும் அவங்க கண்காணிச்சுக்கிட்டும் வராங்க. வாட்டிகன் சிட்டியில் நிறைய சுற்றி பார்க்குறதுக்குரிய இடம் இருக்குது. அதுதான் அவங்களோட முக்கிய பொருளாதாரமாகவே அவங்க கருதுகிறாங்க. வாட்டிகன் சிட்டியை பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா GK டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.